கௌரவர்கள் நூறு பேரும் பாண்டவர்களுக்கு எதிராக போர் செஞ்சாங்க. என்னதான் விகர்ணன் நல்லவனா இருந்தாலும் போர்ல தன்னோட அண்ணன் துரியோதனன் பக்கம்தான் நின்று போர் செஞ்சான். ஆனா நான் சொல்ல போற இந்த இளவரசன் கௌரவர்கள்ல ஒருத்தன். அதிகம் பேசப்படாத கதாபாத்திரமும் கூட. பாரத யுத்தத்திற்கு பிறகு உயிர் பிழைத்த ஒரே ஒரு கௌரவன். அவனை பத்தி தான் இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். நீங்க கேட்டுட்டு இருக்கிறது kadhaivaasam. உங்க கூட நான் நந்தினி பேசிட்டு இருக்கேன். திருதராஷ்டிரனுக்கும் காந்தாரிக்கும் திருமணமாகி வெகு நாட்களா குழந்தையே இல்லை. திருதராஷ்டிரன் ஒரு அரசனா இருந்ததுனால தனக்கு பிறகு வரப்போகும் சந்ததியை நினைச்சு ரொம்பவே கவலைப்பட்டாரு. எங்க காந்தாரிக்கு குழந்தையே பிறக்காம போயிடுமோன்னு நினைச்சு காந்தாரியோட பணிப்பெண் சுகதா மூலமா ஒரு குழந்தையையும் பெத்துக்கிட்டாரு. சுகதாவுக்கு ஒரு ஒன்பது மாசம் இருக்கும். அந்த சமயத்துல காந்தாரியோட வயித்துல குழந்தை முழுமை அடையாம ஒரு சதை பிண்டமா இருந்தது. வியாச முனிவரோட ஆசையால அந்த சதைப்பிண்டங்கள் நூற்றி ஒரு குழந்தைகளா உருமாறுச்சு. சுகதாவுக்கோ சாதாரண கர்ப்பகாலம், காந்தாரிக்கோ ஒரே சமயத்துல நூற்றி ஒரு குழந்தைகள். துரியோதனனும் சுகதாவின் குழந்தையான யுயுத்சுவும் ஒரே நாள்ல பிறந்தாங்க. குழந்தைகள் நல்லா வளர்ந்ததுக்கு அப்புறமா எல்லா கௌரவர்களுக்கும் கொடுக்கப்பட்டது போலவே யுயுத்சுவுக்கும் சமமான கல்வியும் பயிற்சியும் கொடுத்தாங்க. திருதராஷ்டிரரும் தன்னுடைய நூறு புதல்வர்களைப் போலவே யுயுத்சுவையும் சமமா நடத்தினாரு. ஆனா கௌரவர்களோ யுயுத்சுவ தன்னோட சகோதரனாவே நினைக்கல. பணிப்பெண்ணுக்கு பிறந்தவன் தானே அப்படின்னு அவனை அடிக்கடி கேலி பண்ணாங்க. யுயுத்சு இந்த கௌரவர்களை போலெல்லாம் கிடையாது, ரொம்ப பக்குவமா நடந்துக்கிட்டான். கௌரவர்கள் நூறு பேரும் அவனை பரிகாசமா பேசினாலும் எல்லார்கிட்டையும் சாந்தமா அன்பா நடந்துக்கிட்டான். கர்ணனை போல இந்த யுயுத்சுவுக்கும் அவமானங்களுக்கு பஞ்சமே இல்லை. பாண்டவர்கள் கௌரவர்களை போல கிடையாது இல்லையா, எல்லாருக்கிட்டையும் இன்முகத்தோட நடந்துக்கிட்டாங்க. அதனால அவனையும் தங்களோட தமையனா ஏத்துக்கிட்டாங்க பாண்டவர்கள். இந்த ஒரு நட்பு காரணமாதான் ஒரு தடவை பீமனோட உயிரையே அவன் காப்பாத்திருக்கிறான். துரியோதனன் பீமனோட உணவுல விஷம் கலக்கிறத பார்த்ததும் அதை சாப்பிட விடாம பீமனை தடுத்து பாண்டவர்கள் கிட்ட நடந்த எல்லா விஷயத்தையுமே அவன் சொன்னான். திரௌபதி துகிலுரியப்பட்டப்போ அந்த சபையிலேயே அவன் இல்லை. விஷயத்தை கேள்விப்பட்டு யாரு மேல தப்புன்னு தெரிஞ்சுக்கிட்டான். மகாபாரத யுத்தமும் வந்தது. யார் யாரு யார் கூட சேர்ந்து போரிடணும்னு தேர்வு செஞ்சுக்கிற உரிமை அவங்களுக்கு இருந்தது. பீஷ்மர், துரோணர், விகர்ணன்னு நிறைய தர்மவான்கள் இருந்திருந்தும் அவங்க ஹஸ்தினாபுரத்தை அரியணையை காப்பாத்த கௌரவர்களோட போரிட்டாங்க. ஆனா யுயுத்சு அப்படி பண்ணல. குடும்பத்துக்காக சண்டை போடாம தர்மத்திற்காக பாண்டவர்கள் பக்கம் நின்று சண்டை போட்டான்.
மகாபாரத போர்ல உயிர் பிழைத்த பதினோரு வீரர்கள்ல அவனும் ஒருத்தன். பாண்டவர்களோட ஆட்சிக்கு அப்புறமா யுயுத்சுவுக்கு ஹஸ்தினாபுரத்தோட அரியாசனம் கொடுக்கப்பட்டது. மற்ற கௌரவர்கள் கிட்ட இருந்த வெறுப்பு, பொறாமை யுயுத்சு கிட்ட அறவே கிடையாது. இதுக்கு அவனோட தாயும் ஒரு வகையில காரணம்தான். துரியோதனனுக்கு முன் பிறந்த யுதிஷ்டிரன் தான் அரச பதவிக்கு வருவான்னு தெரிஞ்ச காந்தாரி தான் கருவுற்றிருக்கும் போதே யுதிஷ்டிரனை வெறுத்தா. அந்த வெறுப்பு கூட கௌரவர்கள் பாண்டவர்களை இகழ காரணமா இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஆனா பணிப்பெண்ணுக்கு பிறந்த யுயுத்சுவுக்கோ அந்த மாதிரி வெறுப்பு எதுவுமே வரல. எந்த விஷயத்தை வச்சு கௌரவர்கள் அவனை காயப்படுத்தினாங்களோ அந்த விஷயம்தான் கடைசியில அவனுக்கு கை கொடுத்தது. ஒரு பணிப்பெண்ணின் மகன் அப்படிங்கிறதுக்காக வெறுக்கப்பட்டான். இதுதான் எது உண்மை, எது சரி, எது அதர்மம், எது தர்மம் அப்படின்னு வேறுபடுத்தி பார்க்க அவனுக்கு உதவுச்சு. இந்த கதாபாத்திரத்தை பத்தி இதுக்கு முன்னாடி நீங்க படிச்சிருந்தீங்கன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு தம்ஸ் அப் கொடுங்க. மேலும் இது போன்ற கதைகளுக்கு தொடர்ந்து இணைந்திருங்கள். ஒன்றாக பயணிப்போம். நன்றி, வணக்கம்.